அனைவருக்கும் வணக்கம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமிம் நமஸ்ததே. மகாலட்சுமி தேவி நமஸ்காரம். பாலத்திருபுரசுந்தருடைய திருவருளாலும் லட்சுமியுடைய அனுகிரகத்தாலும் இன்றைய பதிவில் சங்கடஹர சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி விரதம் ஒவ்வொரு மாதம் தேய்பிறை சதுர்த்தி அன்று விநாயக பெருமானுக்கு சங்கடஹர சதுர்த்தி அனுஷ்டிக்கப்படுகிறது. அப்போ சங்கடங்கள் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு வரும்போது அந்த தெய்வம் நம்மளுக்கு எந்த அளவு துணை புரியுதுன்னு பார்ப்போம். அந்த விநாயக பெருமானுக்கு மூலாதார சொர்பம் அப்படின்னு குண்டலி யோகம் கற்றுக்கிறவனுக்கு நல்லா தெரியும். பேசிக்கலாக சில பேருக்கு இந்த ஆன்மீகவாதிகளுக்கு, இறைவனை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு மூலாதாரத்தை விநாயகர் பெருமான் வசம் செய்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுழுமுனை நாடி, அதனால தான் அந்த பிள்ளையாருக்கு வந்து அந்த மூஞ்சிரி ஓம் அப்படிங்கிற வடிவத்தில் அந்த தும்பிக்கை அப்படி ஓங்கிற பட்சத்தில் வச்சுருப்பாங்க. அதிலே வலம்புரி இடம்புரி அப்படிங்கிறது அந்த தும்பிக்கைக்கு சிறப்பு. வலம்புரி இருக்கக்கூடிய விநாயகருக்கு அதிகமாக பவரும், இடம்புரியாக இருக்கக்கூடிய விநாயகருக்கு கொஞ்சம் சற்று குறையுங்கிறது நம்பிக்கை. ஆனால் விநாயகர் தானே, அது தும்பிக்கை இப்படி இருந்தான்னா இப்படி இருந்தான்னா அது ஒரு மரபு. அந்த மரபு எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, அந்த விநாயகர் பெருமான் வந்து ஒரு விளையாட்டாகவே அது நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் சில இடத்துலலாம். அப்போ அந்த விளையாட்டாக செய்யக்கூடிய செயலுக்கு இடம்பொறியாக இருந்து ஒரு காரியம் செய்யும்போது ஒரு பொருள் அவன் கைக்கு வந்து சரியான முறையில் எட்டலை. அது கூட நம்ம ஏதேனும் ஒரு ஆலயத்தில் போகும்போது பாருங்கள், அந்த தும்பிக்கை இப்படி இப்படி கொண்டு வர்றார். ஆனால் இப்படி போகும்போது தடுமாற்றம் கொடுத்துரும். அதே மாதிரி இந்த பக்கம் வலது புறம் எடுக்கும்போது அப்படியே வலிச்சிரும், டக்குன்னு வலிச்சிரும். அப்போ அந்த மாதிரி அந்த தடுமாற்றத்தோடு இருக்கக்கூடிய தன்மை மக்களுக்கு கொடுத்துறாரு அப்படிங்கிறது ஒரு சில பேருடைய கருத்து. அந்த விநாயகருடைய வழிபாடு சங்கடஹர சதுர்த்தி தேய்பிறை சந்திரன் தோஷமாகும். சந்திர பகவான் விநாயகனுடைய தொப்பை பார்த்து லட்சியம் இல்லாமல் ஏளனம் படுத்தியதால் அவருக்கு ஏற்பட்ட சாபமே தேய்பிறை சந்திரன் அப்படிங்கிறது உருவானது. சாபத்தால் அவர் மக்கி போனார். அப்போ அன்னைக்கு சந்திரன், பிறை சந்திரனுக்கு அந்த சாபம் நிவர்த்தின்னு வரும்போது என்ன நாள் நம்ம சாபம் என்றால் அந்த அதே நாளை சாபம் நிவர்த்தி செய்து உன்னை இன்றைய தினம் தரிசனம் செய்கிறவங்களுக்கு என்னுடைய அனுகிரகத்தால் உன்னுடைய தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அப்போ சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் மறைவு பெற்றிருந்தால் லக்ன ரீதி, அப்போ மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம் பாவியாக போய் உக்காந்தால், ஆறாம் இடம் மறைந்தால், எட்டில் மறைந்தால் லக்ன ரீதி, 12ல் மறைந்தால் சுகவீனம் கம்மியாயிடும், மனக்கலக்கம் உண்டாகும். அதிலேருந்து நிவர்த்தி பண்ணுறது இந்த விநாயகருடைய வழிபாடு. மகம், மூலம், அஸ்வினி இந்த நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். அந்த கேது சாரம் பெற்றவங்க, கேது திசை உள்ளவர்கள் இந்த விநாயகர் வழிபாடு சிரத்தையாக செஞ்சுட்டு வரும்போது எப்பவுமே இந்த விநாயகர் பக்கத்திலே இருப்பார். ஆகவே இந்த விநாயகருடைய சதுர்த்தி அன்னைக்கு தவறாமல் அந்த எம்பெருமான் ஸ்ரீ மகா கணபதியை 108 மோதகம் செஞ்சு அருங்கம்புல் மாலை சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்வார். திருமணம் போன்ற முக்கியமான நிகழ்வு நடக்கணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வரும்போது மட்டைக்காய், முகூர்த்தக்காய் மாதிரி சொல்லுவோம், மட்டை உரிக்காத காய், அதை காஞ்ச இளநி சொல்லுவோம், அது மறு உரி, அது ஒரு 7 மாலையாக கட்டி விநாயகர் சாத்தி சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு செய்யும்போது புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமணம் கைகூடும். மற்ற நேரம் ஒரு தொழில் விருத்தி அடையணும் அப்படிங்கும்போது வாழைப்பழம் மாலை சாத்தி ஒரு 18 வாழைப்பழம் மாலையாக கட்டி விநாயகருக்கு அர்ச்சனை செய்து கொள்ளும்போது தொழில் விருத்தி அடையும். தும்பப்பூ மாலை கட்ட முடியாது, தும்பப்பூ வச்சு அர்ச்சனை பண்ணும்போது பாரிஜாத மலர் வச்சு அர்ச்சனை செய்யும்போது நன்மை நடக்கும். ஆகவே பவளமல்லி அது வச்சு விநாயகருக்கு அன்றைய தினம் தரிசனம் பண்ணும்போது எல்லையில்லாத பலன் கொடுக்கும். மறுக்குழந்தை வச்சு அர்ச்சனை செய்யும்போது வித்யாவாசம், படிப்பு நல்லா வரும். மறிக்குழந்து வச்சு விநாயகருக்கு வழிபாடு செய்யும்போது அந்த புதனுடைய அனுகிரகம் கிடைச்சி, நவகிரகத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும்போது புதனுடைய அனுகிரகம் கிடைச்சி குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு உண்டாகும். ஆகவே காலை முதல் மாலை வரை உபவாசம் இருந்து வழிபாடு செய்கிறவன் நிறைய பேர் உண்டு. அப்படி செய்கிறது இன்னும் சிறப்பு. அந்த அல்லது விநாயகருடைய ஸ்தோத்திரங்கள் நிறைய பாட்டு இருக்குது, நிறைய மந்திரங்கள் இருக்குது, நிறைய கீர்த்தனைகள் இருக்குது. ஔவையார் முதல் கொண்டு ஆத்திசூடி முதல் கொண்டு நிறைய விநாயகருடைய பாட்டு அகர்வல் எல்லாமே இருக்குது. அது பாடிக்கிட்டே இருக்கலாம் அன்றைய தினம். உங்களால் உபவாசம் இருக்க முடியல, விரதம் இருக்க முடியலன்னா ஒன்றும் தேவையில்லை, நிறைய படிக்கணுங்கிற கூட அவசியம் கிடையாது. ஓம் கம் கணபதியே நம, ஓம் கம் கணபதியே நம, ஓம் கம் கணபதியே நமங்கிற மந்திரம் அன்றை முழுவதும் உச்சரித்து செஞ்சுக்கிட்டே இருந்தாலே அந்த எம்பெருமான் கணபதியுடைய அனுகிரகம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது நல்லா சுரமாக சொல்லணும் அந்த மந்திரம். ஓம் கணபதி மந்திரம் நான் சொன்னேன், ஓம் கணபதியே நம அப்படிங்கிறது நல்ல உச்சரிப்போடு சொல்லிட்டு வர வர நன்மை நடக்கும். அப்போ நம்மளுக்கு உண்டான தரித்திரம் முதல்ல நீங்கணும்னா இந்த விநாயகர் பெருமானுடைய வழிபாடில் சிறந்ததாக இருக்குது. ஆகவே இந்த விநாயகருடைய வழிபாடு சாயங்காலம் பொழுது போய் சங்கடஹர சதுர்த்திக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து தீபம் ஏற்றி எவ்வளோ தூரம் உங்களால் 108 முறை பிரதட்சணம் வந்து வழிபாடு செய்யும்போது சீக்கிரம் பலன் கொடுக்கும். ஆகவே இந்த எம்பெருமான் விநாயகருடைய அனுகிரகம் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல கணபதியை பிரார்த்தனை செய்து கொண்டு என்னுடைய பாலா திருவரசந்தருடைய அனுகிரகத்தால் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா.